தூத்துக்குடி மாநகராட்சி ஐம்பத்தி ஓராவது வார்டு பகுதிக்கு உட்பட்ட திரு வி க நகர், இந்திரா நகர் பகுதியில் அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளாமல் அந்த பகுதியை புறக்கணிக்கப்படுவதாக அதனை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினர் ஆர்ப்பாட்டம்.
கொடு அமைத்துக் கொடு. அமமான மழை நீர் வடிகால் வசதி அமைத்துக் கொடு. மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு.
தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஓராவது வார்டு பகுதியில் அமைந்துள்ளது திரு வி க நகர் மற்றும் இந்திரா நகர். இங்கு சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் மழைநீர் வடிகால், கழிவுநீர் கால்வாய் மற்றும் தெருவிளக்கு, சுகாதார வசதி உள்ளிட்டவைகளை மாநகராட்சி நிர்வாகம் முறையாக செய்யாததால் இந்த பகுதி பொதுமக்கள் மழைக்காலம் உள்ளிட்ட பல்வேறு காலங்களில் இன்னலுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை தொடர்பாக மாநகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து திரு வி க நகர் பகுதியில் தூத்துக்குடி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஐம்பத்தி ஓராவது வார்டு பகுதியை புறக்கணிப்பதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் தெருமுனை பிரச்சாரம் இன்று நடைபெற்றது.
அமைத்துக் கொடு. அமமான மழை நீர் வடிகால் வசதி அமைத்துக் கொடு. மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு. பழுதடைந்த மின் மாற்றிக் கொடு, மாற்றிக் கொடு. ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய். திரு வி க நகர் பகுதியர் மேடை ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய். உயர் கோபுரம் அமைத்துக் கொடு. உயர் கோபுரம் மின் விளக்கை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. நிரந்தரமான அங்கன்வாடி மையத்தை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் சித்ராங்கதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி அப்பகுதி பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மாநகராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் பொதுமக்களை திரட்டி பெரிய அளவிலான போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தனர்.
தூத்துக்குடி ஐம்பத்தி ஓராவது வார்டு திருவிக நகர் இந்திரா நகர் பகுதியில் நம்மெல்லாம் இப்போ இருந்துகிட்ருக்குறோம். இந்த மழை காலத்தில் இந்த பகுதி மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறத பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நிறைய இந்த பகுதிக்கு வந்து மக்களிடம் குறைகளை கேட்டு அவர்கள் அவர்களுடைய குறைகளை வெளிப்படுத்துவதற்காக தான் இங்கே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அனைவரும் நாங்கள் இன்று கூடியிருக்கிறோம். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஓராவது வார்டு தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு கொண்டே வருகிறது. அதன் மர்மம் என்ன என்று தெரியவில்லை.
அதன் உள்ளர்த்தம் உங்கள் அனைவருக்கும் புரியும், ஏன் இதை புறக்கணிக்கிறார்கள் என்று. இங்குள்ள மக்கள் என்ன பாவம் செய்தார்கள் என்று தெரியவில்லை. இன்றைக்கி மத்திய அரசு ஸ்மார்ட் சிட்டி ஃபண்ட் ஆயிரக்கணக்கான கோடிகள் கொடுத்தும் இந்த பகுதிக்கு எந்த நிதியும் இந்த மாநகராட்சியும் இங்கே உள்ள நிர்வாகமும் எதுவுமே நமக்கு இங்கே செய்து கொடுக்கவில்லை. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இருக்கிற பகுதியை சுற்றியே சாக்கடை போல் கழிவு நீர்கள் அனைவரும் அனைத்தும் நிறைந்து இருக்கிறது. மக்கள் இதுக்கிடையில் தான் ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கிற போலீஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து அதுபோக மற்ற பகுதியில் உள்ள கழிவு நீரையும் பம்ப் பண்ணி எல்லாத்தையுமே இந்த திருவிக நகர், இந்திரா நகர் பகுதிக்கு தான் அனுப்பிட்டுருக்கிறாங்க. ஏன்னா இங்குள்ள மக்கள் என்ன எதுவும் புறக்கணிக்கப்பட்ட மக்களா, இல்லை எதுவும் இவங்களை வேண்டுமென்றே வஞ்சிக்க வேண்டும் என்று இந்த மாநகராட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. இதை நாங்கள் வெளிப்படுத்துவதற்காக தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இங்கே இந்த போராட்டத்தை எடுத்திருக்கிறோம். தெருமுனை பிரச்சாரமாக இதை இன்று தமிழக அரசுக்கும் இங்குள்ள மாவட்ட நிர்வாகத்துக்கும் கொண்டு செல்ல இருந்து கொண்டிருக்கிறோம். இதை பத்திரிகை சகோதரர்களும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி அடிப்படை வசதி ஒரு அரசாங்கத்தோட முக்கியமான இதே குடிநீர், சாலை, சுகாதாரம், இந்த மூன்று தான். இதை செஞ்சு கொடுக்க முடியாத அரசு இதை விரைவில் செய்து கூடிய ஒரு வார காலத்திற்குள் உடனே இங்கே உள்ள கழிவு நீர்களை அகற்ற வேண்டும். இங்குள்ள மக்களுக்கு ப்ளீச்சிங் பவுடர் மற்றும் கொசுக்கான மருந்துகளை உடனே ஏற்பாடு செய்யவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் போராட்டத்தை இங்கே எடுக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.